உக்ரைனின் வில்னியன்ஸ்க் நகரில் ரஷ்ய படைகள் நடத்திய வான்வழி தாக்குதல்களில் 2 சிறுவர்கள் உட்பட 7 பேர் பலியானதுடன் 31 பேர் காயமடைந்ததாக அப்பிராந்திய அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இந்த தாக்குதலில் நகரின் உள்கட்டமைப்பு, ஒரு வர்த்தக நிலையம் மற்றும் குடியிருப்பு கட்டடங்கள் சேதமாகியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நகர மையத்தில் ராணுவ இலக்குகள் எதுவும் இல்லாத இடத்தில் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளதாக சபோர்ஜியா பிராந்திய ஆளுநர் இவான் ஃபெடரோவ் குறிப்பிட்டுள்ளார். அதே நேரம் ரஷ்ய ஏவுகணைகளை அழிக்கக்கூடிய நீண்ட தூரம் தாக்கும் திறன் கொண்ட ஆயுதங்கள் மற்றும் நவீன வான் பாதுகாப்பு அமைப்புகளை உக்ரைனுக்கு வழங்குமாறு உக்ரைனிய ஜனாதிபதி வோலோடிமிர் ஜெலன்ஸ்கி நட்பு நாடுகளுக்கு மீண்டும் வேண்டுகோள் விடுத்துள்ளார். எவ்வாறாயினும் இந்த தாக்குதல்கள் தொடர்பில் ரஷ்யா எந்த பதிலையும் அளிக்கவில்லை என சர்வதேச ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. ஈரானில் ஜனாதிபதி தேர்தல் நடைபெற்று நிறைவடைந்துள்ள நிலையில் எந்தவொரு வேட்பாளரும் பெரும்பான்மையை பெறாதமையால் ஜனாதிபதி தேர்தல் இரண்டாம் கட்டத்திற்கு செல்லும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. ஈரானில் கடந்த 26ஆம் தேதி ஜனாதிபதி தேர்தல் நடைபெற்றது. இந்த தேர்தலில் இறுதி வேட்பாளராக பட்டியலிடப்பட்ட Mohammad Bagher Ghalibaf, Saeed Jalili, Masoud Pezeshkian மற்றும் முஸ்தபா போர் முகமதி ஆகியோர் போட்டியிட்டனர். இதனையடுத்து வாக்கு எண்ணும் பணிகள் நிறைவடைந்ததன் பின் முடிவுகள் அறிவிக்கப்பட்ட நிலையில் மசூத் பெஜெஸ்கியான் 1.4 கோடி வாக்குகளை பெற்றதுடன் சயீத் ஜலீலி 90.4 லட்சம் வாக்குகளை பெற்றுள்ளார். முகமது பாகர் கலிபாப் 30.3 லட்சம் வாக்குகளையும் முஸ்தபா போர் முகமதி 2.6 வாக்குகளையும் பெற்றுள்ளார். எனினும் இந்த தேர்தல் முடிவுகளுக்கு அமைய மசூத் பெஜஸ்கியான் அதிகபட்ச வாக்குகளை பெற்றிருந்தாலும் ஈரான் அரசியலமைப்பின் பிரகாரம் ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி பெற வேண்டுமாயின் 50% அதிகமான வாக்குகளை பெற வேண்டியது கட்டாயமாகும். ஆனால் அவ்வாறு பெறாவிட்டால் முதல் 2 இடங்களில் உள்ள வேட்பாளர்களுக்கு இடையே இரண்டாம் கட்ட தேர்தல் நடத்தப்படும் எனவும் அதற்கமைய தற்போது அதிகபட்ச வாக்குகளை பெற்று முதல் 2 இடங்களை பெற்றுக் கொண்ட வேட்பாளர்கள் மசூத் பெசஸ்கியான் மற்றும் சயீத் ஜலீலி ஆகிய இருவருக்கும் இடையே அடுத்த வாரம் இரண்டாம் கட்ட தேர்தல் நடைபெறவுள்ளது. ஈரான் வரலாற்றில் இதற்கு முன்னர் கடந்த 2005ஆம் ஆண்டில் மாத்திரமே இரண்டாம் கட்ட தேர்தல் நடத்தப்பட்டிருந்ததாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87 960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திருங்கள்.